வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வெள்ளியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுறதில்ல. தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காத வேலையில். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் பண்ணுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூறுவா காணப்பட்டது. நமக்கு ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய், ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் விலை செஞ்சு ஒரு கிராம் இரநூத்தி எண்பதாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி எட்நூறாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயாக காணப்படுறதில்ல. கடந்த நான்கு நாட்களில் வெள்ளியோட விலையானது ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுற அதே வேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு எண்பத்தெட்டு ரூபாய், சவரனுக்கு எழுநூத்தி நாலு ரூபாய் விலையேற்றத்தில் இன்று காணப்பட்டாலும் கடந்த நான்கு நாட்களில் இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் இந்த விலையேற்றம் போகவே சரிவுல தான் நீடிக்குது. இதன் காரணமாக ஒரு கிராம் பதினைந்தாயிரத்து முன்னூத்தி ஆறு ரூபாவும், கால் பவுனோட விலை முப்பதாயிரத்து அறுநூத்தி பன்னெண்டா இருக்கு. வரல சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து நானூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு எண்பது ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றம் போகவே கடந்த நான்கு நாட்கள் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நான் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பதினான்காயிரத்தி முப்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி எட்டாயிரத்து அறுபது ரூபாயாகும், சவரன் விலை ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து இருநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா இந்த சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதாக காணப்படுது. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் அந்த ரேஞ்சில் இருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது மேற்கொண்டு வரும் நாட்களில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக காணப்படுது.